வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வின் பிரதிபலிப்பாக புனித யாத்திரைகள் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆயுதங்களை கைவிட்டால் மட்டுமே நக்சலைட்டுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டு நலனுக்கு எதிராக செயல்படுவோர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தென்மேற்கு பருவமழை நாடு முழுமைக்கும் விரிவடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பைக்கான மகளிர் கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா 4-0 என்ற கோல் கணக்கில் தைமோர் லெஸ்டேயை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வின் பிரதிபலிப்பாக புனித யாத்திரைகள் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார்.
எனதருமை நாட்டுமக்களே, ஜூலை மாதம் 3ஆம் தேதியன்று அமர்நாத் புனித யாத்திரை தொடங்க இருக்கிறது. மழைக்கால புனிதமான மாதமும் வெகு தொலைவில் இல்லை. சில நாட்கள் முன்பாக நாம் பகவான் ஜெகந்நாதரின் ரத யாத்திரையையும் கண்டு பரவசப்பட்டோம். ஒடிஷாவாகட்டும், குஜராத் ஆகட்டும், அல்லது தேசத்தின் எந்த ஒரு மூலையாகட்டும், லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த யாத்திரையில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு என இந்த யாத்திரைகள் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வின் பிரதிபலிப்புகள். நாம் ஸ்ரத்தை உணர்வோடு, முழு அர்ப்பணிப்போடு ஒழுங்குமுறையை பின்பற்றி நமது புனித யாத்திரைகளை நிறைவு செய்யும் போது அவற்றுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கின்றது. புனித பயணங்களை மேற்கொள்ளும் அனைத்து பாக்கியசாலி பக்தர்களுக்கும் என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெல்லாம் சேவை உணர்வோடு இந்த பயணங்களை வெற்றிகரமாகவும் பாதுகாப்பானதாகவும் ஆக்குவதில் இணைந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கும் கூட நான் என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அசாமின் முக்கிய பகுதியான போடோலாண்டில் சிஇஎம் கோப்பை கால்பந்து போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் இது ஒற்றுமை மற்றும் நம்பிக்கைக்கான போட்டி என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார்.
எனதருமை நாட்டுமக்களே, போடோலேண்ட் இன்று தனது புதிய வடிவோடு தேசத்தின் முன்பாக நடைபோடுகிறது. இங்கே இருக்கும் இளைஞர்களின் சக்தி, தன்னம்பிக்கை இவையெல்லாம் கால்பந்தாட்ட மைதானத்தில் அதிக அளவில் காண கிடைக்கிறது. போடோ பிரதேசத்தில் போடோலேண்ட் சிஇஎம் கோப்பைக்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. இது வாடிக்கையான ஒரு போட்டி இல்லை, இது ஒற்றுமை மற்றும் நம்பிக்கைக்கான உற்சவமாக ஆகிவிட்டது. 3700க்கும் மேற்பட்ட அணிகள், கிட்டத்தட்ட 70,000த்திற்கும் அதிகமான விளையாட்டு வீரர்கள், இவர்களின் பெரும் எண்ணிக்கையிலே நமது சகோதரிகளின் பங்கெடுப்பு. இந்த புள்ளி விவரமெல்லாம் போடோலேண்டின் பெரிய மாற்றக்காதையினை நம் காதுகளில் ஒலிக்கச் செய்கிறது. போடோலேண்ட் இப்போது தேசத்தின் விளையாட்டு வரைபடத்தில் தனது பளிச்சிடுதலை மேலும் அதிகப்படுத்தி வருகிறது.
பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். ஆயுதங்களை கைவிட்டால் மட்டுமே நக்சலைட்டுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தெலங்கானா மாநிலம் நிசாமாபாத்தில் மஞ்சள் வாரியத்தின் தேசிய தலைமையகத்தை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். ஆயுதங்களை வைத்திருப்போருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட மாட்டாது என்பது மத்திய அரசின் உறுதியான நிலைப்பாடு என்றும் அவர் கூறினார். ஆயுதங்களை கைவிடுவோரின் மறுவாழ்வு உறுதி செய்யப்படும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். நாட்டு நலனுக்கு எதிராக செயல்படுவோர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இன்றைக்கு ஊடகத்தினுடைய சுதந்திரம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நமக்கு freedom of expression and freedom of speech கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய சாவரனிட்டியை, நம்மளுடைய தேசத்தினுடைய பாதுகாப்பை, நம்மளுடைய தேசத்தினுடைய இராணுவத்தினரை அல்லது நம்மளுடைய ஃப்ரெண்ட்லி நேஷனை கூட பற்றின தவறாக எழுதும் பொழுது அவர்கள் மேலே நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆப்ரேஷன் சிந்தூர்ல அந்த ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது கூட நமக்கு ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் தேவையான சூழ்நிலை இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கண்ட்ரோல் ரூம் அழைச்சி ஒரு 400க்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸை வச்சு நாம கண்காணிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தோம். கிட்டத்தட்ட 8000க்கும் மேற்பட்ட ட்விட்டர்ஸை நம்ம பிளாக் பண்ணோம். பலருக்கு வார்னிங் கொடுத்தோம். தேசத்திற்கு எதிராக செயல்படுவதை எக்காரணத்துக்கும் கொண்டு நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. இந்த தேசத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல நிச்சயமாக நாம் நடவடிக்கை எடுப்போம், எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
அவசர நிலை பிரகடனம் என்பது ஜனநாயக படுகொலையாகும் என்றும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
இந்த வருடம் எமர்ஜென்சி முடிந்து 50 ஆண்டு ஜனநாயகத்தினுடைய இருண்ட சூழ்நிலை. இந்த ஜனநாயகம் படுகொலையில் புதைக்கப்பட்ட தினம் ஜூன் மாதம் 25ஆம் தேதி 1975. நாடே ஜெயிலாக ஆக்கப்பட்டிருந்தது. யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆட்சி தான் அன்னைக்கு நடந்து கொண்டிருந்தது. போன பாராளுமன்ற செஷன்ல இது சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்தியாவில் சோசியல் மீடியாக்களினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது, அதீத சுதந்திரத்தோடு இருக்கிறது அப்படின்னு. அதற்கு மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள், நாம் எல்லாம் இணைந்து ஒத்து கருத்தோட இதற்கான நடவடிக்கை தேவை இருக்கிறது என்ற தேவையையும் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக நாம் பணிகளையும் தொடங்கிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. தென்மேற்கு பருவமழை நாடு முழுமைக்கும் விரிவடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வழக்கத்தை விட 9 நாட்களுக்கு முன்னதாக நாடு முழுமைக்கும் பருவமழை விரிவடைந்துள்ளதாக அந்த மையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஜார்க்கண்ட், ஒடிஷா, பீகார், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்களில் அடுத்த 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 136 அடியை தாண்டியுள்ளதால் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தற்போது முல்லைப்பெரியாறு அணையின் நீர்மட்டம் 136.15 அடியாக உயர்ந்துள்ள நிலையில், அணையை ஒட்டியுள்ள 13 மதகுகள் வழியாக கேரளாவிற்கு உபரி நீரானது வினாடிக்கு 250 கன அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளது. அணையிலிருந்து தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகள் மதகுகளை இயக்கி உபரி நீரை வெளியேற்றினர். இதனால் வல்லக்கடவு, சப்பாத்து, உப்புத்தரா, வண்டிப்பெரியார் உள்ளிட்ட கேரளாவில் உள்ள முல்லைப்பெரியாற்றின் கரையோர பகுதி மக்கள் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தமிழக பகுதிக்கு குடிநீர் மற்றும் பாசன தேவைக்காக வினாடிக்கு 2117 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
உபரி நீர் திறக்கப்பட்டதன் காரணமாக கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 880 குடும்பங்களைச் சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். கேரளாவின் பத்தினம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, மலப்புரம் மற்றும் வயநாடு மாவட்டங்களில் கனமழை நீடிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சைக்கிள் பயணம் தினசரி மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் பாலிட்டானாவில் ஞாயிறு தோறும் சைக்கிள் பயணம் இயக்கத்தில் பங்கேற்று அவர் பேசினார். நாடு முழுவதும் 6000 இடங்களில் இந்த சைக்கிள் பயண இயக்கம் நடைபெற்றதாக அவர் தெரிவித்தார். உடல் நலனை சீராக பராமரிக்க சைக்கிள் பயணம் உதவிடும் என்று திரு மன்சுக் மாண்டவியா கூறினார். அகமதாபாத்தில் ஏர் இண்டியா விமானம் விபத்துக்குள்ளானது குறித்து விமான விபத்துகளுக்கான விசாரணை மையம் விசாரணை மேற்கொண்டு வருவதாக சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் திரு முரளிதர் மோஹோல் கூறியுள்ளார். புனேயில் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், முதல்கட்ட விசாரணையில் தீவிரவாத தாக்குதலுக்கான காரணங்கள் கண்டறியப்படவில்லை என்று கூறினார். விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டி ஆய்வுகளுக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பூரி ரத யாத்திரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று ஒடிஷா அரசு அறிவித்துள்ளது. பூரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் இடமாற்றம் செய்யப்படுவதாகவும் அம்மாநில அரசு கூறியுள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பு விஷயத்தில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் ஒடிஷா அரசு தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜி, இந்த விபத்து நேரிட்டதற்காக பக்தர்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். யுக்ரைனுக்கு எதிராக பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 500 வகையான பாதுகாப்பு தளவாடங்களுடன் ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தியதாக யுக்ரைன் கூறியுள்ளது. யுக்ரைனின் 6 நகரங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பைக்கான மகளிர் கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா 4-0 என்ற கோல் கணக்கில் தைமோர் லெஸ்டேயை வென்றது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் இந்தியாவின் மனிஷா கல்யாண், அஞ்சு தமாங், லிண்டா கோம் ஆகியோர் கோல் அடித்தனர். ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்கோர் பட்டாச்சார்ஜி, டனிஷா குட்டேச்சா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. டாஷ்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 11-8, 12-10, 11-9 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் யோஷியாமா மெண்டே இணையை வென்றது. பெர்லினில் நடைபெற்று வரும் ப்ரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா சீனா இடையேயான இரண்டாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வின் பிரதிபலிப்பாக புனித யாத்திரைகள் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆயுதங்களை கைவிட்டால் மட்டுமே நக்சலைட்டுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாட்டு நலனுக்கு எதிராக செயல்படுவோர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தென்மேற்கு பருவமழை நாடு முழுமைக்கும் விரிவடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பைக்கான மகளிர் கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா 4-0 என்ற கோல் கணக்கில் தைமோர் லெஸ்டேயை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.